உங்கள் கனவு அரசு வேலையா? அப்போ இந்த ஜாப் உங்களுக்கு தாங்க. நீங்கள் டென்த்து பாஸாக இருந்தால் போதும், உங்களுக்கு இந்த ஜாப் கிடச்சிடும். அதே மாதிரி இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும். மாதம் சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருபத்தொன்னாயிரம் கிடைக்கிறதுக்கு. வாங்க இந்த ஜாப்போட நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்த மாதிரியே ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ஸ்வைப் பண்ணி கீழே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போ நான் அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும் பாருங்க. டவுன்லோட் ஆன பிடிஎஃப் நம்ம கண்டினியூ கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் பதினஞ்சு பேஜஸ் இருக்கு. நீங்கள் இதை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் இந்த ஜாப் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு தெரியும். ஸோ இதை மறக்காம ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இவங்க கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க அட்ரஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்து அவங்க சொல்கிற ஜாப் நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் மறக்காம நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஒருவேளை இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியலன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. லாஸ்ட்டாக ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிக்காங்க. ஃபில் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி.
நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு new government job dot X Y Z அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.